ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஆதிபராசக்தி அன்னையின் திருவருளோடும் பங்காரு தெய்வத்தின் குருவருளோடும் இந்த நாள்ல நம்ம யூடியூப் மூலமா, இந்த மகளிர் சேனல் மூலமா நம்ம உலகத்துல இருக்கிற அத்தனை சக்திகள் கூடயும் சந்திக்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி. ஓம் சக்தி. சக்தி, நான் எத்தனையோ தடவை பங்காரம்மாவால் உயர்ந்தேங்கிறத எல்லாரும் சொல்லும் போது என் மனசுக்குள்ளேயும் ஆசையா இருக்கும், அம்மா நீ எங்களை எவ்வளவு உயர்த்தி வச்சிருக்க, நாங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் போதாதே நீ எங்களை உயர்த்தி இருக்கிறத சொல்றதுக்கு. ஆனா அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமாமா நினைச்சிருக்கேன் சக்தி. அது இன்னைக்கு அம்மா இந்த நல்ல நாள்ல அம்மா கொடுத்ததுக்கு நான் ரொம்ப அம்மாவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். ஓம் சக்தி. சக்தி, நான் என்னோட பேர் வந்து லதா ஜீவானந்தம். நான் ஒரு பிரைவேட் மெட்ரிக் ஸ்கூல்ல இங்கிலீஷ் டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒர்க் பண்ண அம்மா வச்சிருக்கிறா, அதுதான் உண்மை. நாங்க ரெண்டாயிரத்துல இருந்து நம்ம அம்மாவை வந்து தெரிய ஆரம்பிச்சது எங்களுக்கு. அதுல இருந்து அம்மா இல்லாம நாங்க இல்ல அப்படிங்கிற நிலைமைக்கு அம்மா எங்களை ரொம்ப ஆட்கொண்டு எங்க கூடவே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ விஷயங்கள் சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எப்படி நாங்க அம்மாவை பிடிச்சோம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரையும் பசுமையா இருக்குங்க சக்தி மனசுல. நம்ம எங்க அம்மா எங் என்னைய பெத்தவங்க எங்க அம்மா வந்து சும்மா பக்கத்துல இருக்கிற எங்க ஏரியால பக்கத்துல இருக்கிற ஒரு மன்றத்துக்கு அடிக்கடி போவாங்க வருவாங்க. அவங்க வீட்லயே வச்சு மன்றம் நடத்துனாங்க. அந்த மன்றம் போவாங்க வருவாங்க, வேற ஒண்ணும் எங்களுக்கு தெரியாது. அம்மா போறாங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போய் கும்பிட்டு வராங்க நாங்க நினைச்சுக்குவோம். இப்படியே இருக்கும்போது திடீர்னு அம்மா வந்து நான் இருமுடி கட்டி போறேன்னாங்க. இருமுடிலாம் லேடிஸ் எப்படி கட்டுவாங்க? இல்ல மேல்மருவத்தூருக்கு கட்டிட்டு போறாங்க, நான் போயிட்டு வரேன் சரின்னு சொல்லிட்டு எங்க அம்மா மட்டும் மொதல் வருஷம் போறாங்க சக்தி. அப்படி போறப்ப அங்க இருமுடி கட்டுறாங்க. கட்டிட்டு அவங்க வந்து நான் எங்க அம்மாவை வழி அனுப்புறதுக்காக போயிருக்கேன். அங்க கட்டுன சக்தி என்னைய பார்த்து கேக்குறாங்க, சக்தி நீ வரலையா, நீங்க வரலையா அப்படின்னு. நான் சொல்றேன் அம்மா தான் வர்றாங்க. இல்ல நீங்க வருவீங்கன்னு நான் நேத்து நினைச்சேனே அப்படிங்கிறாங்க. நான் நேத்து எங்க சக்தி வந்தேன், அப்ப நீங்க அடுத்த வருஷம் வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அது ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படியே அம்மா வந்து மருவத்தூருக்கு போயிட்டு வந்துட்டாங்க சக்தி. அப்ப எங்க அம்மா மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்காங்க, அந்த இருமுடிய தலையில ஏந்தும் போது என்னால எவ்வளவு பேர முடியுமோ அவ்வளவு பேரை நான் உன் மண்ணுக்கு கூட்டிட்டு வருவேன் அப்படிங்கிற வேண்டுதலோட அம்மா இருமுடிய எடுத்திருக்காங்க சக்தி. அது எங்களுக்கு தெரியாது. போயிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் அவங்க மனசுக்குள்ள நினைச்ச மாதிரி எங்க சொந்தக்காரங்களா கூட்டிட்டு போறாங்க. வேற வெளியாட்கள் கிடையாது, பூரா பொண்ணு கொடுத்த எடுத்த சமந்தாரங்க, என் பிள்ளைக, என் தங்கச்சி பிள்ளைக, குட்டி பிள்ளைங்க, பெரிய ஆளுங்க இப்படி கூட்டிட்டு போறாங்க சக்தி. அப்ப மதுரையில வந்து ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறாங்க. ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டா எல்லா மன்றத்துக்காரங்களும் அதுல கலந்து இருப்பாங்க, ஃபுல் செவ்வாடியா இருப்பாங்க. எங்களுக்கு இது புது அனுபவம். இப்ப ரயில்வே ஸ்டேஷனுக்கு நானும் என் ஹஸ்பண்டும் வழியேத்தி விடுறதுக்கு போயிருக்கோம். போனா அம்மா குட்டி குட்டி பிள்ளைங்களை கையில வச்சுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்ட ஓடுறாங்க, சீட்டு தெரியல. ஒரு பெட்டியில உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச சக்திகள் போய் ஏறிட்டாங்க. நாங்களும் அனுப்பிச்சு வச்சுட்டோம், போயிட்டு வந்துட்டாங்க சக்தி. இது அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்க நினைக்க கூட இல்லை. ஆனா அதுக்கு அடுத்த வருஷம் என்ன ஒரு அற்புதம் நடந்துச்சு தெரியுமா? எங்க அம்மாவே மன்ற தலைவியா நின்னு சக்திகளுக்கு இருமுடி கட்டி விடுறாங்க. அதிசயம் நடந்துச்சுங்க சக்தி. எப்படி நடந்துச்சுன்னா, நம்ம மதுரையில தபால் தந்தி நகர் சக்தி பீட கரிக்கோல அம்மா மதுரைக்குள்ள வர்றாங்க. அப்படி வரும்போது அந்த மன்றத்துல இருக்கிற ஒரு சக்தி நம்ம மன்ற தலைவி அம்மாட்ட, அஹ் நீங்க நம்ம அம்மா வர்றாங்க, நீங்க எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறீங்களா அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குன்னு கேக்குறாங்க. எங்க அம்மா சரின்னு சொல்லிட்டு எங்க வீடு, எங்க வீ வீட்டை சுத்தி இருக்கிறவங்க வீடு, அம்மா வீடு, அம்மா வீட்டை சுத்தி இருக்கிறவங்க வீடு, இப்படி எல்லா பேர் வீட்டுக்கும் தெரிஞ்ச அளவுக்கு கூட்டிட்டு போறாங்க சக்தி. கூட்டிட்டு போய் அர்ச்சனை நடக்குது. அப்ப அங்க இத வந்து மாவட்டத்துல அந்த ரிசிப்ட்ல பாத்துருக்காங்க. ஒரே ஏரியாக்குள்ள ஹவுசிங் போர்டு, வில்லாபுரம் ஹவுசிங் போர்டுக்குள்ள ஒரே ஏரியால கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வீடு போயிருக்காங்களே, இது யார் கூட்டிட்டு போனது அப்படின்னு பார்த்திருக்காங்க. பார்த்தா நம்ம பார்த்து தெரிஞ்சு அந்த மன்ற தலைவர்கிட்ட கேட்டு நம்ம அம்மாட்ட வந்துட்டாங்க. அப்ப எங்க அம்மா சொல்றாங்க, எனக்கும் அதெல்லாம் ஒண்ணும் தெரியாதுங்கிறாங்க. அப்ப நான் சொல்றேன், எங்க அம்மா எங்க அம்மாக்கு ஆம்பளை பிள்ளைங்க கிடையாது, பண பலமும் கிடையாது. ஆனா ஒருத்தவங்கள கூட்டிட்டு வர சொன்னீங்கன்னா பத்து பேரை கூட்டிட்டு வருவாங்க சக்தி அப்படின்னு சொல்றேன். உடனே அவருக்கு வந்த சக்தி சொல்றாரு. அப்ப இளைஞரணி சக்தி வந்திருந்தாங்க. அவங்க சொல்றாங்க, அதுதாம்மா எங்களுக்கு வேணும், வாங்கம்மா நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி அம்மா வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் பொது இடம் இருந்துச்சுங்க சக்தி. அதுல நாளுக்கு நாள் ஒரு குட்டி இடம், அதுதான் நமக்கு வந்து கருவறை குட்டி இடம் தான். அந்த குட்டி இடத்துல கருவறையை நிறுவுறாங்க. நிறுவுனா ஒரே ஆச்சரியம் நிறுவனாங்க. அப்ப கூட எனக்கு அந்த சிந்தனை வரல. அப்ப அந்த நம்ம இளைஞரணி சக்திகளா வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அன்னைக்கு இன்னைக்கு வந்து கோமதியாபுரம் மன்ற தலைவரா இருக்காரு சக்தி நாதன்கிறவரு. அவர் சொல்றாரு, அம்மா இந்த மன்றத்துல நல்ல அருள் தொடங்கும்மா, ஏன்னா நீங்க ஆயிரத்தெட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மன்றத்துக்கு மேல அஞ்சு தலை நாகம் அப்படியே நிக்கிற மாதிரி இருந்துச்சுமா அப்படின்னு சொன்னாருங்க சக்தி. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆன்மீகத்துல ஆனாவனா தெரியாத மக்கள் நாங்க. அது வந்து இப்படி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து ஒரு ரெண்டு மூணு மாசத்துல கார்த்திகை வந்துச்சு, மாலை போடுறாங்க. எழுபது இருமுடி மன்றத்தை எங்க அம்மா மன்ற தலைவியா இருந்து கட்டுறாங்க சக்தி இருமுடி. ஏன்னா அந்த மன்றம் புது மன்றம், புது ஏரியா, புது மக்கள். அதுல யார் அதிகமா மாலை போட்டிருக்குன்னா அம்மா தான் மூணாவது இருமுடி. அப்ப மூணாவது இருமுடி தான் இங்க ஆஹ் ஹையர் லெவல்ல இருக்குன்னு சொல்லி அவங்கதான் குரு அப்படின்னு சொல்லி போட சொன்னாங்க சக்தி. அம்மா போட்டாங்க. அன்னைக்கு எழுபது இருமுடியோட அம்மா ஆரம்பிச்சு வச்சது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு இருமுடி இந்த வருஷம் அம்மாவின் கருணையால, அருட்பெரும் கருணையால ரெண்டாயிரத்தி எழுநூறு இருமுடி செலுத்திட்டு வந்திருக்கோங்க சக்தி. அம்மாக்கு கோடி நன்றி. அம்மாவை தவிர இப்படி ஒரு அற்புதத்தை யாராலையாவது செய்ய முடியுமா? இதெல்லாம் நம்ம பிளான் போட்டு நம்ம ஸ்கெட்சு போட்டா நம்மளா செஞ்சுட்டு இருக்கோம் சக்தி. அம்மா செய்யறா, ஆதிபராசக்தி அவதாரமாகி வந்த அந்த அருட்பெரும் தெய்வம் செய்யறாங்க. இதுல இந்த வருஷம் என்ன தெரியுமா ஒரு பெரிய அற்புதம் எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மனசு, நம்ம அம்மா இந்த வட்டம் முத வருஷம் இல்லையா இருமுடி செலுத்த போறோம், அம்மா ஜோதி ஆயிருக்கிற இந்த வருஷம் எப்படி செலுத்துவோம், நம்மளால அது முடியுமா, அப்படி நிறைய சக்திகள் மனசு உளைச்சல்ல இருக்கும் உங்க சக்தி. எங்க மன்ற பேரே ஹச்பி மன்றம்னா ஹச்பி ஹவுசிங் போர்டு மன்றம் கிடையாது, ஹோலி பங்காரம்மா மன்றம் அப்படின்னு செல்ல பேரா நாங்க வச்சுக்குவோம். அந்த ஹோலி பங்காரம்மா மன்றத்துல இருக்கிற சக்திகள் ஒவ்வொருத்தவங்களும் மன பாரத்தோட இருக்கவங்க சக்தி. இதுல அம்மா ஒரு அற்புதம் பண்ணாங்க தெரியுமா? நாங்க வந்து எப்பவுமே இதுவரை அக்டோபர் மாசம்தான், அக்டோபர் லாஸ்ட் அந்த தேவர் ஜெயந்தி வரும் பாருங்க, அந்த டைம்ல தான் எங்களுக்கு மன்ற கருவறை பணி வரும். ஆனா இந்த வருஷம் அம்மா டிசம்பர் ரெண்டு எங்களுக்கு கருவறை பண்ணி கொடுத்தாங்க சக்தி. டிசம்பர் ரெண்டுல தான் என்ன இந்த வருஷம் இருமுடி ஆரம்பிக்குது. முத வருஷம் இருமுடி செலுத்துறதுனால டிசம்பர் ரெண்டுல தான் ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு எங்க கருவறை பணி, ஹோலி பங்காரம்மா மன்ற பிள்ளைகள் வந்து அந்த இருமுடி பணியில கலந்துக்கிறனும், அன்னைக்கு கருவறை பணியில என் பிள்ளைங்க நிக்கணும்னு எங்க அம்மா எங்களை கூப்பிட்டு போனாங்க பாத்தீங்களா சக்தி. எவ்வளோ நாங்க என்ன செஞ்சா தகும் அம்மாவுக்கு சொல்லுங்க. அம்மா அருட்பெரும் ஜோதி ஒளிமயமான ஜோதியில எழுந்தருளி இருக்கிறாங்க, பேரொளி வெள்ளத்துல இருக்காங்க. நம்ம நமக்கெல்லாம் வந்து அம்மா வெளியே இல்ல, உள்ள இருக்காங்க. உள்ள இருந்து நமக்கு ஆறுதலும் தேறுதலும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நான் மன்றத்துல சக்திகள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேங்க. சக்தி, நம்ம அம்மா கிட்ட எப்பவும் போல உருவமா இருந்த அம்மாதான் அம்மா கிடையாது. இன்னைக்கு அருவமா ஆதிபராசக்தியா காற்றோட கலந்து நின்னு ஜோதிமயமா நிக்கிறாங்க. அப்படி நம்ம அம்மாட்ட கேட்க கேட்க அம்மா நமக்குள்ள இருந்தே ஆறுதலும் தேறுதலும் நமக்கு கொடுப்பா சக்தின்னு சொல்றேங்க சக்தி. அந்த நேரம் மன்றத்துல எல்லாரும் சைலண்டா இருக்கிற நேரத்துல மன்றத்துக்குள்ள கருவறைக்குள்ள இருந்து கவுளி அடிச்சிச்சு பாருங்க, கிச்சு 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 கிச்சுன்னு அடிச்சிச்சுல. அத்தனை பேரும் ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லி அவ்வளவு ஆனந்தப்பட்டவங்க சக்தி. இது இப்ப மூணு நாளைக்கு முந்தி நடந்த ஒரு அற்புதம். அம்மா சொன்னாங்கிறதுக்காக பஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ட்ரெயின்ல ஏறி போறோம். ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் அம்மாவே ஆள் வச்சு எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ரயில்வே வரையும் பேசி சதர்ன் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல எங்களுக்குன்னு இந்த பாமரர்களுக்குன்னு ஒரு ட்ரெயின் ஃபுல்லா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க பாருங்களேன். அதுல நாங்க எல்லாரும் போறோம், சந்தோஷமா ஆடி பாடி போறோம். ஆனா நாங்க போய் இறங்கும் போது அது ஸ்பெஷல் ட்ரெயின்னால ஊடால வர்ற கிராசிங்குக்கெல்லாம் நின்னு நின்னு லேட் ஆயிடுச்சுங்க சக்தி. அப்ப நாங்க இறங்கி எல்லாரும் லைனா நின்னு மஞ்சள் தண்ணி தெளிச்சு சப்வேல போயிட்டு இருக்கோம். அப்ப நாங்களா நினைச்சுக்கிறோம், எப்பவும் நம்ம நாலரை மணிக்கெல்லாம் வந்து இறங்கிருவோம், அம்மாவை ஏழு ஏழரைக்கு சுத்து பூஜைக்கு வரும்போது பாத்துருவோம், இந்த வட்டம் நமக்கு பார்க்க முடியாம போச்சே அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டே போறோங்க சக்தி. அந்த சப்வேய தாண்டிக்கிட்டு இருக்கிறோம். அந்நேரத்துல செக்யூரிட்டி எல்லாம் விசில் அடிக்கிறாங்க, எல்லாரும் கப்சிப்புன்னு ஒதுங்க ஒதுங்குங்கிறாங்க. உடனே நம்ம சக்திகள் திடு திடு திடுன்னு ஓடி போய் அதர்வண பத்திராளிகிட்ட சுத்தி நின்னுட்டாங்க. அம்மா கார் வர்ற பாதை பூரா போய் சைட்ல ரெண்டு பக்கம் நின்னுக்கிட்டோம். அம்மா வந்தாங்க சக்தி. வந்து நாங்க எல்லாரும் ஓம் சக்தி பராசக்தின்னு சொல்ல சொல்ல அம்மா எங்களெல்லாம் பாக்குறாங்க. உள்ள ச ஓம் சக்தி மேடையை சுத்துறாங்க. திரும்ப ஆஹ் சப்த ஆஹ் அதர்வண பத்திராளி கிட்ட வந்து கும்பிட்டுட்டு திரும்ப போறாங்க. அதுக்கப்புறம் கருவறைக்கு போயிட்டு உள்ள போனாங்க சக்தி. நாங்க அதுக்கப்புறம் சந்தோஷமா அப்படி ஒரு ஆடி பாடி இருமுடிய போய் செலுத்திட்டு வந்தவங்க சக்தி. செலுத்திட்டு வந்ததுக்கு அப்புறம் அடுத்து ட்ரெயின் வர்ற வரைக்கும் கொஞ்ச நேரம் தொண்டு செய்வோம்ல, அது மாதிரி சக்திகள் தொண்டு செய்யும் போது மீனாகுமாரி சக்தி அம்மா இருக்காங்க. அவங்க கிட்ட நான் எப்படிப்பா வந்தீங்கன்னு கேக்குறாங்க. சக்தி, நாங்க இந்த மாதிரி அற்புதமா அம்மா எங்களுக்கு ட்ரெயின் வாங்கி கொடுத்தாங்க சக்தி, அதுல ஏறி வந்தவங்க சக்தி அப்படின்னு சொல்றேன். என்னப்பா ட்ரெயின்ல வந்து ட்ரெயின்ல வந்தவங்களா நீங்க? ஆமாங்க சக்தி, அம்மாவை நல்லா பார்த்தோம் அப்படின்னு சொல்றோம். உன்னையும் பா அம்மா ஏழரை மணிக்கெல்லாம் எப்பவும் போல இல்லத்துல இருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பி வந்துட்டாங்க. வந்து ஆஞ்சநேயர் கோயில் வரையும் வந்து கும்பிட்டுட்டு திரும்ப இல்லத்துக்கே போயிட்டாங்க. எங்களுக்கெல்லாம் எதுவுமே புரியல, ஏன் அம்மா இல்லத்துல இருந்து வந்து ஆலயத்துக்கு வரல, என்னன்னு தெரியல என்னன்னு தெரியலன்னு நாங்களா பலவிதமா பேசுறோம். அம்மாவை வேண்டிக்கிட்டு இருக்கோம், ஏன் இன்னைக்கு அம்மா வரல, என்ன காரணம் தெரியலையேன்னு நாங்களா நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அம்மா மணிய பாக்குறாங்க, ரயில் சத்தம் கேட்டதுக்கு அப்புறம்தான் வந்திருக்காங்க. ரயில் வருதா வருதான்னு மணிய பார்த்திருக்காங்க. அப்ப உங்களுக்காக அம்மா காத்திருந்து வந்திருக்காங்க, நீங்கெல்லாம் பெரிய விஐபிஸ்பா அப்படின்னு சொல்றாங்க சக்தி. எங்களுக்கு ஆனந்த கண்ணீர் வடிச்சோம். நம்மளை தேடுற தெய்வம் பாருங்க சக்தி, தேடி வந்த தெய்வம் பங்காரு தெய்வம். அம்மாவை தவிர வேற யாருங்க சக்தி? நாங்க ஒரு பாட்டு பாடிக்கிட்டே வருவோம் சக்தி. பார்க்கத்தான் போறோம் நாங்க பார்க்கத்தான் போறோம், பங்காரம்மா பாதத்தை பார்க்கத்தான் போறோம், அப்படி படிச்சுக்கிட்டே வருவோங்க சக்தி. அது மாதிரி நாங்க வந்தவங்க சக்தி. ஆனா அம்மா எங்களுக்காக காத்திருந்து வந்தாங்க பாருங்க. இந்த அனுபவத்தை வந்து என்னைக்குமே மறக்க முடியாது. அதாவது ஒருத்தவங்க உணர்ந்தா பரவாயில்ல, ஆயிரத்தி முந்நூறு பேர் அந்த இடத்துல உணர்றோம் பாருங்க. ஆயிரத்தி முந்நூறு, அது போக தனியா ஒரு இருநூறு பேர் வேற வந்திருந்தாங்க. அவ்வளவு பேர் அன்னைக்கு உணர்ந்தோம் பாருங்க, நமக்காக அம்மா காத்திருக்கான்னு. இந்த தெய்வத்தை நம்ம எங்க போய் சக்தி தேடுவோம்? நமக்குள்ளேயே அம்மா உறைஞ்சு நிக்கிறா, ஜோதி மயமா ஒளிர்ந்துகிட்டு இருக்கிறா. அம்மா இப்படி எங்களை ஆன்மீக பாதையில கூட்டிட்டு கூட்டிட்டு வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்துச்சுங்க சக்தி. அதுல நான் வந்து ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல ரொம்ப ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு வீட்டுக்கு பக்கத்துல தானே இருக்குது அப்படிங்கிறதுக்காக போய் சேர்ந்தேன் எங்க சக்தி. அப்படி அங்க போய் சேர்ந்திருக்கும் போது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் நானும் அந்த ஸ்கூல்ல ஒர்க் பண்ணிட்டேன். பேரண்ட்ஸ்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்புற ஒரு டீச்சரா இருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து கேஜி மட்டும்தான் இப்படி சொல்லி அந்த ஸ்கூல்ல அப்படியே இருக்காங்க. ஆனா வந்து பிரின்சிபாலோட கொஞ்சம் ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த ஸ்கூல்ல இருந்ததுனால கொஞ்சம் மியூச்சுவலா நல்லா பழகிக்குவோம். இப்படி இருக்கிற நேரத்துல எனக்கும் அவங்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்ப நான் என்ன நினைக்கிறேன், நம்ம வேற ஸ்கூலுக்கும் போக முடியாது, பிஎட் கிடையாது, நமக்கு இங்கேயும் நம்மளால இருக்க முடியல, வருஷம் வருஷம் நம்ம ரொம்ப டிகிரேட் பண்ற மாதிரிதான் இருக்கு, அதனால நம்ம போக வேண்டாம் வேலைக்குன்னு சொல்லிட்டு நான் ரிசிக்னேஷன் லெட்டர் எழுதி அம்மாட்ட வச்சு வேண்டுறேங்க சக்தி.
வேண்டிட்டு அன்னைக்கு கேலண்டரை ஷீட்டு கிழிக்கிறேன். அதுல அம்மா போட்டிருக்காங்க, பத்து பைசா என்றாலும் பெண்ணின் கையில் வருமானம் வர வேண்டும், அன்னையின் அருள்வாக்குன்னு போட்டிருந்தாங்க சக்தி. உடனே எனக்கு ரிசிக்னேஷன் லெட்டர் எடுத்தேன், கிழிச்சு போட்டுட்டேன். அம்மா இந்த இது வந்து நீ நீ எனக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் ஜாபுக்கு போறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தொடர்றேங்க சக்தி. ஆனா ஒரு ரெண்டு மூணு நாள்லயே பெரிய பிரச்சனை வருது. நான் அழுதுகிட்டு அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்து அம்மாட்ட உட்காந்து வேண்டுறேன், அம்மா ஏம்மா என்னை இப்படி பண்ற, எனக்கு வேலைக்கு போகலன்னு நான் நினைச்சாலும் கட்டாயம் போகணும்னு சொல்ற, ஆனா இப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ள நான் நினைக்கிறேன், உனக்கு வந்து நான் பிஎட் பண்ணலைங்கிறது ரைட்டு, ஆனா எனக்கு ஓரளவுக்கு திறமை இருக்கு, நீ வளர்த்து வச்சிருக்க அந்த திறமையால இப்ப நீயே எவ்வளோ இன்ஸ்டிடியூஷன் நட எவ்வளவு இன்ஸ்டிடியூட் நடத்துறீங்க, அதுல இந்த லதா சக்திக்கு இருக்கிற திறமைக்கு என்ன இடம் கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு இது இருக்கும்லமா. இல்ல இதுதான் என்னோட இதா, இப்படியே நான் அழுது தவிச்சு அவங்க கிட்ட அசிங்கப்பட்டுக்கிட்டே நான் தொடர்ந்து போகணுமா அப்படின்னுங்கிற மாதிரிலாம் நிறைய கேக்குறேங்க சக்தி. கேட்டுட்டு இருக்கேன். மறுநாள் ஸ்கூலுக்கு போகல, லீவ் எழுதி கொடுத்துருக்கேன். எங்க வீட்டுக்காரர் வந்து என் பையனை லெவன்த்து சேர்க்கறதுக்கு இன்னொரு ஸ்கூலுக்கு, மெட்ரிக் ஸ்கூலுக்கு போறாங்க. அங்க அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கும்போது ஆஹ் மதரோட ஒர்க்கு ஸ்டடீஸு எல்லாமே கேட்பாங்கல்ல. அதை கேட்கும்போது அம்மா, எங்க வீட்டுக்காரரு அம்மா வந்து M A English work in school அப்படின்னு போட்டாங்க சக்தி. போட்ட உடனே அவங்க அந்த மேம் கேட்டிருக்காங்க, உங்க மேம் உங்க மேடம் ஒர்க் பண்றாங்களா, எங்க ஒர்க் பண்றாங்க? இந்த மாதிரி இந்த ஸ்கூல்ல. எங்க ஸ்கூல்ல வேக்கன்சி இருக்கு சார் இங்கிலீஷ் டீச்சருக்கு, உங்க மேம் இங்க வர சொல்லுங்க, தம்பி இங்க வர்றான்ல அப்படின்னு விரும்பி கேட்கிறாங்க. உடனே எங்க வீட்டுக்காரர் வந்து, நான் அழுதுட்டே இருக்கேனே அன்னைக்கு ஃபுல்லும், உன்னையும் நீ இங்க வா, இங்க வந்து ஒரு தடவை அட்டன் பண்ணிப்பாரு, இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணுமான்னு சொல்றாங்க. சரின்னு நான் போறேன். ஒரு டெமோ கிளாஸ் எடுக்க சொல்றாங்க. நானும் ஒரு டெமோ கிளாஸ் எடுக்கிறேன். எடுத்து முடிச்சுட்டு அப்புறம் அவங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ண சொல்றாங்க. பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டீங்க சக்தி. அதுல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் இங்க வாங்கியிருக்கிறது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆக போகுது. அந்த டைம்ல நான் இந்த ஸ்கூல்ல வாங்கினது ஆயிரத்தி ஐநூறு, பன்னெண்டு வருஷம் ஒர்க் பண்ணி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்குறேன். ஆனா இங்க போன உடனே நான் எழுதி கொடுத்தது வாண்டட் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னு போடுறேன். எப்படின்னா ஃபோர் ஃபைவ் நைன்ல அம்மா நம்பர் நைன் அப்படி ஒரு கணக்கு வச்சு போடுறேங்க சக்தி.
போட்டு வந்துட்டு அதெல்லாம் கூப்பிட மாட்டாங்கன்னு நினைச்சு. ஆனா அவங்க மறுநாளே ஃபோன் போட்டு, சார் மேம் கேட்ட சேலரி கொடுக்கறதுக்கு மேனேஜ்மெண்ட்ல ஓகே சொல்லிட்டாங்க, உடனே கூப்பிட்டு வாங்க சார்ன்னு சொல்லிட்டாங்க சக்தி. நானும் அங்க போறேன். எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயம், நம்ம பன்னெண்டு வருஷம் தான் வீடு மாதிரி பழகுன ஸ்கூலை விட்டுட்டு போறோமே, முன்ன பின்ன நமக்கு வேற எந்த அனுபவமும் கிடையாது, இந்த ஸ்கூல் வீடு மாதிரியே, அங்க நம்ம மேடம் கிட்ட சண்டை போட்டோமே, அவங்க நம்மளை ரொம்ப வருத்தப்படுத்திட்டாங்களேங்கிறதோட நான் போறேங்க சக்தி. அங்க போனா அந்த மேம் வந்து விஐபிய வரவேற்கிற மாதிரி என்னைய கூட்டிட்டு போறாங்க சக்தி. கூட்டிட்டு போய் ஒவ்வொரு ஒவ்வொரு டீச்சரா எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு கடைசி சொல்றாங்க, மேம் நீங்க tenth English teacher, tenth class டீச்சர்னு சொல்றாங்க சக்தி. எனக்கு எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க நேரம். அது வரையும் கேஜிலேயே இருந்தவ டூ தௌசண்ட் செவன்ல போய் சேர்ந்தேன். அம்மா எப்படி உயர்த்திருக்கா பாத்தீங்களா? பதினேழு வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த பதினெட்டு வருஷமும் நான் டென்த்து கிளாஸ் டீச்சரா இருந்து இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ல ஃபர்ஸ்ட் மார்க் அடிச்சுக்கவே முடியாதுங்க சக்தி. நைன்டி செவன் நைன்டி எயிட் பக்கத்துல இருக்கிற அத்தனை ஸ்கூல்ஸை விட எங்க ஸ்கூல்ல மார்க் கூட இருக்கும். அதுவும் என் கிளாஸ் பிள்ளைங்களை பார்த்து பார்த்து அம்மா மூல மந்திரத்தை சொல்லி சொல்லி ஒவ்வொரு தடவையும் கிளாஸ் எடுப்பேன் பாருங்க, சூப்பர் மார்க் வாங்குவாங்க. இந்த வருஷம் கூட இங்கிலீஷ்ல நைன்டி நைன் என்னோட பிள்ளை வாங்கியிருக்கிறா. அம்மாவுக்கு கோடி நன்றி. வெனஸ்டே வெனஸ்டே பிரேயர் நடக்கும். அந்த பிரேயர்ல எல்லாரும் கலந்துக்கிறணும், கட்டாயம் கலந்துக்கணும். சரி, நான் பிரேயர்னா என்ன பெரிய விஷயம், நான் ஏற்கனவே கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சவ, அதனால அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைன்னு நினைச்சிட்டு நானும் போய் உட்காந்துருக்கேன் இங்க சக்தி. ஆனா எனக்கு அது டிஃபரெண்ட் அனுபவமா இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொருத்தவங்களா எந்திரிச்சு பேசுவாங்க, தன்னை மீறி கத்துவாங்க, எகவாரஃபா எகவாரஃபா அப்படி நிறைய வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி அவங்க கத்துவாங்க, அழுவாங்க. ஆஹ் அவங்க அது வந்து இப்ப நம்ம எல்லாம் கோவில்ல சாமி கும்பிடுறோம்னா சாமி வந்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படி பண்ணுவாங்க, நம்மளாம் விலகி நின்னுக்குவோம். இதுதான் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அங்க எல்லாருமே அழுகுறாங்க சக்தி, எல்லாருமே கத்துறாங்க. நான் அப்ப ஊடால உட்கார்ந்திருக்கேன். நான் வந்து எந்நேரமும் அம்மா போற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறவ. நான் உட்கார்ந்திருக்கேன். அப்ப நான் கண்ணை மூடிட்டு அழுக, எல்லாரும் அழுகுறாங்க, நானும் அழுகிறேன், கண்ணீரா வடியுது எனக்கு. அம்மா ஏம்மா எனக்கு இந்த கொடுமை. அப்பதான் நான் ஸ்கூல்ல போய் சேர்ந்து ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும். என்னால தாங்க முடியலைம்மா, நான் எப்படிம்மா அதுல நிலைச்சிருவனான்னு நான் நினைக்கிறேன். எங்க சக்தி கண்ணை மூடிக்கிட்டு வேண்டிட்டு இருக்க நேரம் மிகப்பெரிய ஒரு ஒளி வெள்ளம் ரெட்டிஷா வருதுங்க சக்தி. அந்த இதுல ஒரு ஒருத்தர் வந்து சிவப்பு அங்கி போட்டு கையில பைபிள் வச்சுக்கிட்டு வானத்துல இருந்து அப்படியே இறங்கி வர்றாருங்க சக்தி. நான் அப்படியே நல்லா பாக்குறேன், இது இதான் போப்பு ஆண்டவர் போல அப்படின்னு நான் மனசுக்குள்ள நினைக்கிறேங்க சக்தி. ஆனா அந்த அந்த உருவம் பக்கத்துல வரும்போது நம்ம பங்காரம்மா அத பார்த்தேன்ல, அம்மா ஆதிபராசக்தி தாயே, ஒரே தாய் ஒரே குலம்னு எந்த தெய்வத்தை நீ வணங்கினாலும் அது வந்து சேர்வது என்னிடம்தான் மகனே அப்படிங்கிற அருள்வாக்குப்படி நீ இங்கிருந்து கும்பிட்டால் அது என்கிட்ட வரும்னு நீ எனக்கு சொல்லி காட்டுறியாமான்னு அன்னைக்கு நான் நினைச்சேங்க சக்தி. அன்னையில இருந்து இன்னைக்கு வரையும் பிரேயர்ல நான் தான் ஃபர்ஸ்ட் ஆளா இருக்கேன். மொத மொத நாங்க பாத பூஜை பண்றோம். பாத பூஜைனா என்னன்னே தெரியாத நேரத்துல பாத பூஜை பண்றோம். அந்த முதல் பாத பூஜையில அம்மா சொன்னது, உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் தொழில், உன் கணவர், உன் வாழ்க்கை அத்தனையும் என் பொறுப்பு, நான் இருக்கிறேன் மகளேன்னு சொன்னாங்க சக்தி. எப்ப சொன்னாங்க? புற்று மண்டபத்துல வச்சு சொல்லல, அருட்கூடத்துல பாத பூஜையில நம்ம பங்காரு தெய்வத்தை அடிகளாரா வணங்குற அந்த நேரத்திலேயே நான் இருக்கிறேன் மகளே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க சக்தி. அதை இன்னைக்கு வரைக்கும் அத்தனை சூறாவளி மாதிரி சுழன்றடிச்ச அத்தனை சோதனை கட்டங்கள்லையும் அம்மா கொஞ்சம் கூட தளர விடாம நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு எனக்கு மூலாதாரமா இருந்து வாழ்வாதாரமா இருந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க சக்தி. அம்மாவின் கருணைக்கு கோடி நன்றி. எனக்கு ஒரு ஆசை, உலகமெல்லாம் குரு அருள் ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லணுங்க சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. ஓம் சக்தி.